காலங்காத்தாலேயே 4 மணிக்கு எழுந்தது. எழுந்துட்டு ஒரு 5 மணிக்காட்டு பவானி கூடுதுறை கிளம்பிட்டோம். aadi18 அன்னைக்கு எல்லாருமே ஆற்றுல குளிச்சுட்டு அங்கே சாமி கும்பிட்டு வருவாங்க. அதுக்காக நாங்களுமே கிளம்பிட்டோம். மார்னிங் நேரமாக எழுந்தாவே எனக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருது. அதனால சரி போகிற வழியில் டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். இங்கே 5:30க்கு நாங்கள் இந்த கடைக்குள்ளே வரும்போது அந்த டைம்க்கே வடை எல்லாம் பயங்கர சூடாக போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் நான் காலையில் ரொம்ப நேரமாக நான் இந்த மாதிரி சாப்பிட்டதில்லை. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இப்படி சாப்பிட்றேன். வடையும் டீயும் குடிச்சிட்டு நாங்கள் இங்கே கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். காலையில் நேரமாகவே நல்ல க்ரௌடாக இருக்குது. நாங்கள் ரொம்ப நேரமாக போயிட்டால் க்ரௌட் இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ரொம்ப காலங்காத்தாலேயே எழுந்திரிச்சு வந்தோம். ஆனால் அப்பயுமே இங்கே நல்ல க்ரௌடாகவே இருந்துச்சு. குளிக்கிறதுக்கு ஸ்பேஸ் நல்லாவே ஃப்ரீயாகவே இருந்துச்சு. ஜென்ஸுக்கு தனியாக லேடிஸுக்கு தனியாக குளிக்கிற மாதிரி ஸ்பேஸ் விட்டுருந்தாங்க. அது ஃபுல்லாகவே அந்த தகரெல்லாம் வச்சு நல்லாவே மறைச்சிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க நல்லா இருந்துச்சு. அந்த இடத்த நான் வீடியோ எடுக்கல, ஏன்னா எல்லோரும் குளிச்சுட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ நான் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் எடுக்கல. பூ வாங்கி தலையில் வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்றதுக்கு போயிட்டோம். கண் திருஷ்டிக்காக இதை தலையை சுற்றி போடுவாங்களாமா. எங்கள் மேலாம் அதிகமாக திருஷ்டி இருக்கனால எங்கள் சித்தி எல்லாருக்கும் சுற்றி நெருப்பில் போட்டாங்க. இன்னையோட இப்போ நம்மளை பிடிச்ச சனியை எல்லாம் ஒளிஞ்சு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நெருப்பில் போட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். சாமி கும்பிட கிளம்பிட்டோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் ஷேர் அப்படியே பண்ணிடுங்க.
அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சிருச்சு. நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். காலையில் விடிகாத்தால 5 மணிக்கு வந்துட்டு காலையில் ஒரு 8:30 மணிக்காட்டம் இங்கே எல்லாம் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போனதும் சமைச்சு சாப்பிட்றது தான். இன்றைக்கி ஸ்பெஷல் சிக்கன் கிரேவி, மட்டன் குழம்பு. சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கி எழுந்து ஈவினிங் போல் பேரேஜை சுற்றி பார்க்கலாம், மீன் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். காலையில் மட்டன் சிக்கன் சாப்பிட்றது பத்தாதுன்னு ஈவினிங் ஃபிஷ்ஷு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஃபிஷ்ஷும் சாப்பாடும் வாங்கணும். நாங்கள் நெய் மீனும் அந்த கொக்கு மீன் மாதிரி எதுவும் இருந்துச்சு, அதுவும் சாப்பாடும் வாங்கிட்டோம். ஃபிஷ்ஷு உண்மையாலுமே டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் ஒரு நாள் போய் சாப்பிட்லாம். அப்படியே முடிச்சுட்டு நாங்கள் வரும்போது சிகரெட் தண்டா, பாதாம் பால் இந்த மாதிரி ஏதாவது குடிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஜிகர் தண்டா வாங்கிக்கிட்டோம். ஓகேங்க, பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் பண்ணிடுங்க. நீங்கள் எப்படி aadi18 கொண்டாடினீங்கன்னு சொல்லுங்கள். பாய்.